Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் தியானிக்க போகிற வார்த்தை ஏசாயா அறுபத்தி ஒன்று ஆறாம் வசனத்தின் பின்பாகம். நீங்கள் ஜாதிகளின் செல்வத்தை அனுபவித்து அவர்கள் மகிமையை கொண்டு மேன்மை பாராட்டுவீர்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கும் பண பிரச்சனையில், கடன் பிரச்சனையில், பண கஷ்டத்தில் என் பிள்ளைகளுடைய ஃபீஸை எப்படி பே பண்ண போகிறேன், இஎம்ஐயை எப்படி அடைக்க போகிறேன், என்னுடைய ஹோம் ரெண்ட்டு, என்னுடைய மெடிக்கல் பில்ஸ் எல்லாம் எப்படி கிளியர் பண்ண போகிறேன் என்று பண கஷ்டத்தின் நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் தம்முடைய ஐஸ்வர்யத்தின் மகிமையின் நிறைவினால் உங்கள் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்கி உங்கள் பண கஷ்டத்தை எல்லாம் நீக்கி ஆசீர்வதித்து மேன்மை பாராட்டுவார். ஆண்டவரிடத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதம் வேதனை இல்லாமல் குறைவில்லாமல் நிரந்தரமாக இருக்கும். பரத்திலிருந்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். நீங்கள் உங்கள் உதவியற்ற சூழ்நிலையில பண கஷ்டத்தின் நடுவில் தேவனை நோக்கி பாருங்கள். ஆண்டவர் ஏற்ற நேரத்தில் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்கள் திகைத்து பார்க்கும் வண்ணமாக உங்கள் வாழ்க்கையில் அவர் அற்புதங்களை செய்வார். காரியங்களை நன்மையாக முடிய செய்து ஆசீர்வதிப்பார். மனிதனிடம் கேட்கிற உதவி திருப்பி செலுத்த வேண்டியதாக இருக்கும். ஆனால் தேவன் உங்களுக்கு உதவி செய்யும் பொழுது அநேகர் அதன் மூலம் மகிமைப்படும்படியாக எங்களுக்கு தேவன் ஏற்ற நேரத்தில் உதவி செய்தார் என்று தேவனை மகிமைப்படுத்துகிற வாழ்க்கை வாழும்படியாக ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்து அற்புதங்களை செய்வார். தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தும் செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர் என்ற வார்த்தையின் வண்ணமாக உங்கள் எல்லா வேதனைகள், கடன் பிரச்சனைகள், எல்லா பண கஷ்டத்திலும் இருந்து கர்த்தர் உங்களை விடுவித்து ஒரு செழிப்பான இடம், ஒரு செழிப்பான ஆசீர்வாதத்தை காணும்படி கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஆண்டவரை மாத்திரம் விசுவாசியுங்கள். ஆண்டவரை மாத்திரம் உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். உங்களின் உதவியற்ற சூழ்நிலையில் உதவிக்காக தேவனை நோக்கி பாருங்கள். ஆண்டவர் தம்முடைய ஐஸ்வர்யத்தின் மகிமையினால் உங்கள் குறைவை நிறைவாக்கி ஒவ்வொரு நாளும் வேதனையில்லாத ஆசீர்வாதத்தோடு பண பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுவித்து கடனில்லாமல் உங்கள் தேவைகளை அற்புதமாய் சந்தித்து ஆசீர்வாதமாய் நடத்துவதை உங்கள் கண்களால் கண்டு களிப்பீர்கள். விசுவாசத்தோடு கேட்போமா? ஏசப்பா, இன்றைக்கும் யார் யாரெல்லாம் பண கஷ்டத்தின் நடுவில் என் பிள்ளைகளுடைய ஃபீஸுக்கு என்ன செய்ய போகிறேன், இந்த திருமண காரியத்துக்கு, இந்த இஎம்ஐக்கு, இந்த மெடிக்கல் பில்லுக்கு நான் எப்படி வீட்டு வாடகையெல்லாம் அடைக்க போகிறேன் என்று ஒரு வேதனையின் பள்ளத்தாக்கில் கடன் பிரச்சனையின் நடுவில் நோக்கி பார்க்கிறார்களோ, ஒவ்வொருத்தருடைய கண்ணீரையும் நீர் கண்டு அவர்களை ஆசீர்வதியும். அவர்களை கடன் பிரச்சனையிலிருந்து விடுவித்து ஏற்ற நேரத்தில் உதவியை அருளி செய்து கடனில்லாமல் ஒவ்வொரு நாளும் தேவைகளை அற்புதமாய் சந்தித்து எல்லா குறைவுகளையும் நிறைவாக்கி நினைப்பதற்கு மேலான ஆசீர்வாதங்களை பொழிந்தருளி அவர்கள் வேண்டிக் கொள்கிற காரியத்தில் அற்புதங்களை செய்து மகிழ பண்ணி ஒவ்வொரு நாளும் செழிப்பான ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ உம்முடைய கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக.
இனி என்றும் கடன் வாங்க விட மாட்டார்.
நம்பிக்கையோட சொல்லுங்க.
கொடுக்கவே செழித்தோங்க செய்திடுவார். உயர்வடைவேன் என் வாழ்க்கையிலே, உன்னதங்களில் என்னை உயர்த்திடுவார்.